இந்த இரண்டு தரப்புலையும் விஜய் பிரபாகர் வந்து ஒரு அறிமுக வேட்பாளர் தான். விஜயகாந்த் தான் நாடறிந்த மனிதர், உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு புகழ்பெற்ற மனிதர் விஜயகாந்த். ஒரு அதிகபட்ச வாக்கு வித்தியாசம் இருந்ததுனாக்கா நமக்கு அந்த குழப்பம் இருக்காது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 4000 வாக்குகள் வித்தியாசம் வரும்போது பார்த்திங்கன்னா இது இவங்களால தான் நடந்தது, அவங்களால தான் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. அப்படியும் ஒரு நடிகைன்ற முறையில் பார்த்தாலும் 1.5 லட்சத்தை தாண்டவே இல்லை. ஸோ இது தெரியாமல் ஒரு மனுஷன் வந்து அங்க பிரதேசம்லாம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு சிரிப்பு, ஒரு பார்க்கறதுக்கே சிரிப்பாக தான் இருந்தது. முதல் மனசில் வந்து தோல்வின்னு அவங்க மனசில் பட்டு இருந்துச்சுன்னா நம்ம வந்து தோற்றுருவோம் அப்படின்னு அவங்க மனசில் பட்டுதுன்னா விஜய் பிரபாகர் கேண்டிடேட்டாக போடும்போது தான் அவங்க உணர்ந்திருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து ஒரு கிலியை ஏற்படுத்தியிருக்காரு சொன்னால் விஜயகாந்த் மகன்றதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு விஜய் பிரபாகர்.
எல்லாருக்காகவுமே வாங்கியாச்சு. ஸோ உங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபுல்ஃபில்டான ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னா கண்டிப்பாக வேலவன் ஸ்டோர்ஸ் உஸ்மான் ரோடுக்கு வாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம வந்து ஏற்கனவே நம்ம நேர்காணலில் சொல்லியிருக்கோம், விஜயபிரபாகரன் கண்டிப்பாக வெற்றி பெறுவார் அப்படின்னோம். ஆனால் சில சின்ன ஒரு சர்க்கிள் தான் சொல்லலாம், அவர் வந்து தோல்வி அடைஞ்சார். இது எப்படி பார்க்குறீங்க?
வாங்கிய வாக்குகள் வந்து இரண்டு தரப்புக்கு சொந்தமாக இருக்கும். ஒன்று தேமுதிக, இன்னொன்று அதிமுக. இந்த இரண்டு தரப்புலையும் விஜய் பிரபாகர் வந்து ஒரு அறிமுக வேட்பாளர் தான். விஜயகாந்த் தான் நாடறிந்த மனிதர், உங்களுக்கு நல்லா தெரியும். ஒரு புகழ்பெற்ற மனிதர் விஜயகாந்த். ஸோ சமீபத்தில் அவருடைய மரணம் கூட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதை தொடர்ந்து விஜயகாந்தோட மகன் விஜய் பிரபாகர் வந்து களத்தில் நிற்கும் போது ஒரு தானாகவே ஒரு மக்களுக்கு ஒரு தன்னெழுச்சியாக ஒரு ஆர்வம் இருந்தது மக்களுக்கு. கண்டிப்பாக இவர் தான் வெற்றி பெறுவார்னு கூட நானே கூட நம்ம இதில் பேசியிருக்கேன். வெற்றி வாய்ப்பு வந்து பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். ஏன்னா மாணிக் தாக்கூர் ஏற்கனவே வந்து கடந்த முறை வந்து தொடர்ச்சியாக வந்து வெற்றி பெறாரு சொல்லலாம். அவர் வந்து வைகோவை தோற்கடிச்சிருக்காரு, தொடர்ச்சியாக அந்த தொகுதியை வந்து தக்க வச்சுட்டு வந்தார். இருந்தாலும் இந்த தேர்தலில் வந்து ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா அங்கே களம் இறங்கக்கூடிய வந்து விஜய் பிரபாகர் வந்து சமீபத்தில் அவருடைய தந்தையார் இறந்தது ஒரு காரணம். முன்னாடி இருந்த ஜெயலலிதா இருந்த பீரியட் இருந்த அந்த அதிமுகவோட இப்போ இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா வந்து எடப்பாடி வந்து பொதுவாக வந்து முக்குலத்தோர் வாக்குகளை பெறணுன்றதுக்காக பல பேரை வந்து கவரக்கூடிய இடத்துல அவர் வந்து அதுக்கான வேலைகளை செஞ்சுருக்காரு. அதனால தான் மதுரையில் இருக்கிற மாநாடு நடத்துனது கூட அதிமுக மாநாடு நடத்துது. ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. வந்து மாணிக் தாக்கூர் வந்து கள்ளர் சமூகத்தை சார்ந்தவர். ஸோ அப்படி இருக்கும்போது இவர் வந்து நாயுடு சமூகத்தை சார்ந்தவர். அது இல்லாமல் வந்து நாடார்கள் மத்தியில் வந்து ஒரு கணிசமான வந்து ஒரு ஒரு அன்பை பெற்றவர் விஜயகாந்த். ஸோ இப்படியெல்லாம் ஒரு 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 காம்போ பேக்கை பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து இவர் வந்து விஜய் பிரபாகர் வெற்றி அடைவார் அப்படின்னு ஒரு பார்வை இருந்தது.
ஆனால் அது பார்வை வந்து ரொம்ப ரொம்ப சொற்பமான ஒரு வாக்கு வித்தியாசம், ஒரு 4000 வாக்கு வித்தியாசத்தில் பறி போயிடுச்சு. அதுக்கு காரணம் யார் வந்து ராதிகாவா அப்படின்னு வந்து இல்லை மாணிக் தாக்கூரா அப்படின்னு சொல்லி பார்த்தால் கூட நம்ம வந்து பெரிய அளவில் வந்து என்ன சொன்னால் வந்து பெரிய வித்தியாசங்கள் இல்லை. குறைஞ்சது ஒரு 4 இல்லை 5000 வாக்குகள் கூட கூடுதலாக பெற்றிருந்தால் வெற்றி பெற்றிருப்பார். வெற்றி வாய்ப்பு வந்து நழுவிடுச்சுன்னு தான் சொல்ல முடியும். அப்படி தான் ஒரு பார்வையாக இருக்குது. இதை தாண்டி வந்து இப்போ ராதிகா வந்து ஒரு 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 நடிகைன்ற அடிப்படையில் அந்த கவர்ச்சியான நடிகை எங்கேயோ ஒரு கிராமத்தில் மக்கள் வந்து வாக்களிச்சிட்டாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். அந்த வாக்கு வித்தியாசத்தை அப்படி தான் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா சார், தமிழகத்தில் 40 தொகுதிகளிலும், அதாவது எம்பி தொகுதிகளிலும் ஜெயிச்சவருக்கும் தோத்தவருக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய லட்சக்கணக்கெல்லாம் வித்தியாசம் இருக்குது. ஆனால் விருதுநகர் இந்த தொகுதியில் மட்டும்தான் கிட்டத்தட்ட வந்து 4000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. அதுக்கு காரணம் வந்து விஜய பிரபாகரன் தான் கடைசி வரைக்கும் ஜெயிப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. அப்போ தோத்தாலும் வந்து விஜய பிரபாகரன் கெத்து காட்டிட்டாருன்னு தான் சார் எடுத்துக்க முடியும்.
இல்லை, நிச்சயமாக இப்போது காமராஜர் வந்து கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காமராஜர் வந்து தோற்கடித்த தொகுதி சார் அது. ஸோ காமராஜரையே தோற்கடிச்சவங்கன்னா அப்போ வந்து மற்றவங்க நீங்கள் எப்படி நீங்கள் எடுத்துப்பீங்க? வைகோ அவர்கள் வந்து இதே மாணிக்க தாக்கூர்கிட்ட வந்து வைகோ அவர்கள் தோற்றுருக்காரு. அப்படி இருக்கும்போது பெரிய ஆளுமைகள் வந்து தோற்ற இடத்துல வந்து விஜய் பிரபாகர் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு இளைஞர், விஜயகாந்த்ன்ற அந்த ஒரு நல்ல மனிதருடைய அந்த அடையாளத்தோடு தான் அவர் வராரு. தன் தந்தையின் அடையாளம் மட்டும்தான். தேமுதிகவுக்கும் பெரிய அங்கே வந்து எழுச்சி கிடையாது. ஸோ அதனால் சட்டமன்ற தேர்தலில் வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து தோற்றுருக்கிறாருன்றதை ஒரு பார்வையாக சொல்கிறாங்க. அதே தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற இதில் ரிஷிவந்தியம் தொகுதியில் தோத்துட்டாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் விஜயகாந்த் அவர்கள் வந்து அது மக்கள் நல கூட்டணியில் நம்பிக்கை வந்து வந்து வாக்குகள் செலுத்தாமல் விட்டுருக்கலாம். ஆனால் விஜயகாந்த் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவருடைய மரண இதுக்கு மட்டுமே, துயர நிகழ்ச்சிக்கு மட்டுமே 15 லட்சம் பேர் வந்திருக்கிறாங்கன்றது ஒரு பெரிய ரெக்கார்டாக பேசப்படுது. அப்படி இருக்கும்போது விஜயகாந்த் அவருடைய அந்த அனுதாபம், அவர் மீதான அனுதாபம் வந்து விஜய் பிரபாகர் கரெக்டாக ரிசீவ் பண்ணிட்டார். தன் தந்தை இடத்த வந்து அந்த இடத்துல ஒரு நிறைவு செஞ்சிட்டாருன்னு நம்ம சொல்ல முடியும். வெற்றி வாய்ப்புன்றது வந்து ஒரு மிக மிக குறைவான ஒரு 4000 வாக்கு வித்தியாசத்தில் வந்து அவர் வந்து தோற்றிருக்கிறார்னும் போது பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு ஸ்டெப்பு வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தாருன்னா இது கண்டிப்பாக ஸ்வீப் பண்ணியிருப்பார். அதுக்கான கால அவகாசம் இல்லாமல் போச்சு. கூட்டணிகளும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப கொஞ்சம் நாளுக்கு முன்னாடியே ஒரு இணக்கமாக இல்லை, தேர்தல் நேரத்தில்னு வந்து நெருக்கடியான ஒரு நேரத்தில் தான் வந்து கூட்டணியும் இதுவாயிடுச்சு. கூட்டணியிலே வந்து இன்னும் சில கட்சிகளை யாராலும் இருந்திருந்தா, ஒரு வேளை வந்து முக்குலத்தோர் வாக்குகளை பெறக்கூடிய அளவுக்கு ஒரு கூட்டணி அமைஞ்சிருந்தால் ரொம்ப ரொம்ப எளிதாக வெற்றி பெற்றிருப்பார். அதுதான் நான் பார்க்குறேன்.
ஒருவேளை வந்து ராதிகா சரத்குமார் அவர்கள் நிற்காம இருந்திருந்தா இவர் வந்து 50,000 60,000 ஓட்டு லீடிங்கில் போயிட்டு வின் பண்ணியிருப்பார் அப்படின்ற மாதிரி செய்தி சொல்கிறாங்களே சார்.
இல்லை, நீங்கள் இப்படி பார்க்கணும் முருகன். ராதிகா அவர்கள் பெற்ற வாக்குகள் ஏன் வந்து உங்களுக்கு இப்படி வரக்கூடாது, அதாவது மாணிக் தாக்கூர் பெறக்கூடிய வாக்குகளை ஏன் பறிச்சிருக்கக்கூடாது அப்படி பார்க்கணும். குறைவான ஒரு 4000 வாக்குகள் தான் குறையுதுன்னும் போது அதை எப்படி வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஏன் வந்து மாணிக் தாக்கூர் பெற்ற வாக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா கணிசமான வாக்குகளை வந்து ராதிகா பிரிச்சிருக்கக்கூடாது அப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது. இங்கே மூன்று சமூகம் பெரிய சமூகங்கள், இரண்டு சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா நாயுடு, நாடார். ஸோ அப்படி பார்க்கும்போது நாடார்ன்ற அந்த அறிமுகம் வந்து ராதிகாவுக்கு வந்து சரத்குமார் மூலமாக கிடைக்குது, சரிங்களா? நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்களான்றது வந்து பார்த்தீங்கன்னா பலருக்கும் கூட தெரியாது. கடைசி நேரத்தில் அந்த சமூக மக்கள் வந்து புரிஞ்சிட்டு இருக்கலாம் ராதிகாவை, இவங்க நாயுடு சமூகத்தை சார்ந்தவங்க அப்படின்னு. ஆனால் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளர் சமூகத்து வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறைவாக உள்ளது. இந்த இரண்டு சமூகத்தை காட்டிலும் கள்ளர் சமூக வாக்குகள் குறைவாக இருக்கும்போது அந்த கள்ளர் சமூகத்தை சார்ந்த மாணிக் தாக்கூர் வெற்றி அடைகிறார்னா அப்போ எங்கே இங்கே பிரச்சனை ஏற்பட்டிருக்குன்னா இந்த நாடார் சமூகத்தின் வாக்குகளும் நாயுடு சமூகத்தின் வாக்குகளும் குழப்பமான ஒரு சூழல். ஏன்னா நாடார்கள் கணிசமான வந்து ஒரு நன்மதிப்பை பெற்றவராக விஜயகாந்த் இருந்திருக்கிறார் கடந்த காலத்தில் ஒன்று. ஏன்னா அவர் இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா வந்து காமராஜரை வந்து ஒரு போற்றி புகழக்கூடிய ஒரு மனிதர் விஜயகாந்த். பல இடங்களில் அவர் பேசியிருக்கார். அப்படி இருக்கும்போது இந்த சைடில் வந்து நாயுடு சமூகத்தை சார்ந்த ராதிகா சரத்குமார் கணவர் அந்த அடிப்படையில் நாடார் சமூகத்து வாக்குகளை, ஸோ இப்போ நாடார் சமூகத்து வாக்குகளும் நாயுடு சமூகத்து வாக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஜிக்ஸாக்காக இருக்குது அப்படின்னு பார்க்க முடியும். ஆனால் அதை தாண்டி வந்து விஜய் பிரபாகர் வந்து ஒரு 4000 வாக்குகள் வந்து வித்தியாசத்தில் தோக்கிறாரு சொன்னால் கண்டிப்பாக வந்து வந்து இங்கே வந்து ஒரு ஒரு முக்கோண குழப்பங்கள் இருக்க தான் செய்யுது. ஒரு அதிகபட்ச வாக்கு வித்தியாசம் இருந்ததுனாக்கா நமக்கு அந்த குழப்பம் இருக்காது. ஆனால் குறைந்தபட்சம் ஒரு 4000 வாக்குகள் வித்தியாசம் வரும்போது பார்த்திங்கன்னா இது இவங்களால தான் நடந்தது அவங்களால தான் நடந்ததுன்னு சொல்ல முடியாது. மாணிக் தாக்கூர் பெற்ற வாக்குகளை வந்து பார்த்திங்கன்னா கணிசமான வாக்குகளை பறித்திருக்கலாம் ராதிகா. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விஜயகாந்த், அதாவது விஜய் பிரபாகர் பெறக்கூடிய வாக்குகளை கணிசமான வாக்குகளுக்கும் பிரிச்சிருக்கலாம். ஆனால் குப்பையில் போட்ட மாதிரி ஆயிடுச்சு அந்த 1.5 லட்சம் வாக்குகள். ஏன்னா அவங்க வந்து ஒரு நடிகைன்ற அந்த அடையாளத்தோட வந்து மக்கள் போட்டிருக்கலாம் சில வாக்குகள், கொஞ்சம் வாக்குகள். அப்போது கிட்டத்தட்ட அது அப்படியும் ஒரு நடிகைன்ற முறையில் போட்டாலும் 1.5 லட்சத்தை தாண்டவே இல்லை. ஸோ இது தெரியாமல் ஒரு மனுஷன் வந்து அங்க பிரதர்சனம்லாம் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஒரு சிரிப்பு, ஒரு பார்க்கறதுக்கே சிரிப்பாக தான் இருந்தது.
சார், இப்போது அதிமுக கூட்டணியில் தேமுதிக இருந்தால் கூட அதிமுக கூட்டணியில் இருக்கிற நிறைய பேர் கூட இத்தனை வாக்கு வித்தியாசத்தில் தோக்கவே இல்லை. உங்களுக்கு தெரியும் நீங்கள்.
இல்லை, இது ஆரம்பத்தில் வந்து உங்களுக்கு பார்த்துருப்பீங்களே, வந்து வாக்கு எண்ணிக்கையிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக ஒன்றுன்ற அந்த இருந்தது, நிலையாக இருந்தது விஜய் பிரபாகர் தான். நாம் கூட என்ன நினச்சோம், அதிமுக வந்து கூட்டணியில் இருக்கிற கட்சியா அல்லது அதிமுக கட்சியா, அதிமுகக்கான அந்த வாக்குகளா வேட்பாளராக வெற்றியில் இருக்கிறது பார்த்தோன்னா விஜய் பிரபாகர். ஸோ தொடர்ச்சியாக விஜய் பிரபாகர் வந்து விரட்டிக்கிட்டே தான் வராரு கடைசி வரைக்கும். முதல்ல முன்னிலையில் காட்டினாங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து முன்னிலையிலே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் மதியத்துக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா குறைவான வாக்கு வித்தியாசத்தில் ஏறுறதும் இறங்குறதும் அப்படி தான் இருந்தது. இறுதியாக வந்து கவுண்டிங் முடியும் போது பார்த்தீங்கன்னா ஒரு 4000 வாக்குகள் போது ஏதோ ஒரு கிராமத்தில் வந்து வாக்குகள் வந்து ஒரு வீதியிலேயோ ஒரு கிராமத்திலேயோ வந்து விழுந்துட்டுருக்கலாம், மாறிட்டுருக்கலான்றது தான் பார்வை. இது ஒரு வெற்றிகரமான தோல்வின்னு தான் நான் சொல்லுவேன். விஜய் பிரபாகருடைய தோல்வி வந்து தமிழிசை பாணியில் சொன்னால் வெற்றிகரமான தோல்வி.
இந்த தோல்வி மற்றும் விஜய் பிரபாகரன் அவர்களுடைய அரசியல் இந்த நிலைப்பாடு இது எல்லாமே பார்க்கும்போது விஜயகாந்த் அவர்களை பெயரை காப்பாற்றினாரா அப்படின்னு எடுத்துக்க முடியுமா?
நிச்சயமாக பண்ண முடியும். நிச்சயமாக விஜயகாந்தோட ஆத்மா வந்து கண்டிப்பாக வந்து ஆசீர்வதிக்கும் விஜய் பிரபாகரை. நான் உருக்கமாக சொல்கிறேன். ஏன்னா மிகச்சிறந்த மனிதர், வந்து எல்லாருடைய வந்து நன்மதிப்பையும் பெற்ற மனிதர், புகழ்பெற்ற மனிதர். நேற்று இன்று தொடர்ச்சியாக நம்ம அந்த தினம் நம்ம அந்த சாலையை தான் தாண்டி போகிறோம். விஜயகாந்த் அவருடைய அந்த சமாதியை தாண்டி தான் போகிறோம். நம்ம அங்கே இருக்கிற மக்களை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நிச்சயமாக இந்த வாக்குகள் வந்து பணம் கொடுத்து பெறாத வாக்குகள், மக்கள் நம்பிக்கை வந்து பார்த்திங்கன்னா நம்பிக்கையோடு வாக்களிச்சிருக்காங்கன்னு தான் நம்ம பார்க்குறோம். பல தரப்பில் வந்து பண விநியோகம் இதெல்லாம் மறைமுகமாக சில நடந்தது. ஆனால் அந்த தொகுதியில் வந்து விஜய் பிரபாகர் வந்து பணம் கொடுத்து வாங்கினாருன்னு சொல்லவே முடியாது. அப்படிங்கும்போது விஜயகாந்த் மாதிரியான ஒரு மிகச்சிறந்த வந்து ஒரு நடிகராகவும் அறியப்படலை. விஜயகாந்த் மகன் என்று அறியப்பட்டிருக்கலாம். ஆனால் வந்து விஜய் பிரபாகருக்கு பெரிய அறிமுகமே கிடையாது. பொதுவாகவே எந்த தொகுதியிலும் பெரிய அறிமுகம் இருக்காது. விஜயகாந்த் மகன் ஒன்றும் அறியப்பட்டிருக்கலாம். அவரோட முகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரபலமாக எல்லாருக்கும் தெரியாது. அங்கே போய் சொன்னால் தான் தெரியும் விஜயகாந்த் மகன் சொல்லிட்டு. அதனால் பெற்ற வெற்றிகள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் பிரபாகருக்காக இல்லை, விஜயகாந்துக்காக விழுந்த வாக்குகள் அது எல்லாமே. நான் அப்படி தான் பார்க்குறேன்.
விஜயகாந்த் மறைந்த பிறகு விஜய் பிரபாகரன் அவர்கள் தேர்தலை சந்திச்சிருக்காரு. விஜயகாந்தோடைய அனுதாப அலை அப்படின்னு ஒன்று இருந்திருக்குமே, கண்டிப்பாக அது வந்து இந்த தேர்தலில் விஜயகாந்த் மகனுக்கு அது கிடைச்சிருக்கா?
நிச்சயமாக அதுதான் இந்த குறைந்தபட்ச அந்த டிஃப்ரென்ஸ். அந்த 4000 என்பது விஜயகாந்த் வந்து அந்த அனுதாபம், அவர் மீதான அந்த அனுதாபம், நம்பிக்கை, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குறைஞ்சபட்ச அந்த டிஃப்ரென்ஸ். இல்லைன்னா வந்து அது இல்லவே இல்லைன்னா பெரிய டிஃப்ரென்ஸ் வரும். ஏன் ராதிகா கூட ரெண்டாவது இடத்துக்கு வந்திருப்பாங்க. அங்கே வந்து ராதிகாவுக்கு வந்து முதல் மனசில் வந்து தோல்வின்னு அவங்க மனசில் பட்டு இருந்துச்சுன்னா நம்ம வந்து தோற்றுருவோம் அப்படின்னு அவங்க மனசில் பட்டுதுன்னா விஜய் பிரபாகர் கேண்டிடேட்டாக போடும்போது தான் அவங்க உணர்ந்திருப்பாங்க. ஏன்னா முதல்ல அவங்க வந்து டிக்ளேர் ஆகிடுது. பிஜேபி அலைன்ஸில் வந்து ராதிகா வந்து ஃபஸ்ட்டு டிக்ளேர் பண்ணுறாங்க. ஒருவேளை வந்து விஜய் பிரபாகர் முதல் டிக்ளேர் பண்ணி தான் நிச்சயமாக வேறு தொகுதி கேட்டு வாங்கியிருப்பாங்க. அதுதான் என்னுடைய பார்வையாக இருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாணிக் தாக்கூர் போட்டியிடுறது வந்து கன்ஃபார்ம் ரெகுலராக. அது ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிஜேபி அலைன்ஸில் வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க.
மிக மெதுவாக தான் வந்து ஏடிஎம்கே வந்து அவங்க கேண்டிடேட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணுறாங்க. கூட்டணிலாம் உறுதியாகுது. அப்போ வந்து அப்போவே முடிவு பண்ணியிருப்பாங்க ராதிகா நம்ம ஜெயிக்க முடியும். அதனால தான். ஆனால் அவங்க அந்த வாக்குகளை உடைக்கிறதுக்காக தான் என் மகன் மாதிரி, என் மகன் வயது அப்படிலாம் சொன்னாங்க. அதை விஜய் பிரபாகருக்கு ரொம்ப அழகாக ரிசீவ் பண்ணார். நான் அவங்களுக்கு மட்டும் மகன் கிடையாது, நான் விருதுநகர் மக்கள் எல்லாருக்குமே நான் வந்து மகன் அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னார். ரொம்ப இருந்துச்சு. விஜய் பிரபாகருடைய பார்க்குறதுன்னா விஜய் பிரபாகருடைய அந்த பேச்சுக்கள் வந்து ரொம்ப மெச்சூரிட்டியாக இருக்குது. ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக இல்லாமல் இப்போ சமீபத்தில் கூட அந்த மது அருந்துற விஷயத்தை பற்றி சொல்லும் போது அவர் குறிப்பிட்டு சொல்லும் போது அவர் சொல்கிறாரு, என்ன கேட்டால், எனக்கு அந்த பழக்கம் இல்லை, அது மது குடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது, அப்படி குடிக்கிறவங்க தான் அதை பற்றி எப்படின்றது தெரியும், எனக்கு வந்து மது பழக்கம் இல்லைன்னு கூட இப்போ சமீபத்தில் 2 நாளுக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்துருந்தார், முந்தா நாள் கூட. ஆனால் டாஸ்மாக்குக்கெல்லாம் மூடணுன்றது வந்து உண்மை. ஆனால் நான் வந்து எனக்கு அந்த மதுவோட வந்து இது என்ன எஃபெக்ட்ன்றது எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தார். நான் மது குடிச்சதில்லை அப்படின்னு. அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த சிறு தோல்விக்கு பிறகு விஜயகாந்தோடைய மகனுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்? தேமுதிகவுடைய கட்சியுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும்?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன் வந்து தேமுதிக வந்து ஒரு உயிர்ப்போடு இருக்குது. விஜய் பிரபாகர் பெற்ற அந்த வாக்குகள் தேமுதிக ஒரு உயிர்ப்போடு தான் இருக்குன்றதுக்கு ஒரு சாட்சியாக நான் பார்க்குறேன். அந்த பெற்ற வாக்குகள் பெரிய அளவில் ஒரு 2 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில், ஒரு 1.5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இருந்ததுன்னா நான் வந்து சொல்வேன். ஆனால் குறைந்தபட்சத்தை வந்து என்ன ஒரு 4000 வாக்குகள் ஏதோ ஒரு அலை மாதிரி அப்படி அடிச்சுட்டாங்க. ஏதோ ஒரு பூத்தில் வந்து ஒரு மக்கள், ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து வாக்களிச்சிட்டாங்க, எதிராக வாக்களிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு பெரிய வந்து ஒரு தாக்கத்தை வந்து ஒரு பயத்தை உருவாக்குனாருன்னு கூட சொல்ல முடியும். நம்ம மாணிக் தாக்கூர் வந்து தொடர்ச்சியாக வைகோவை தோற்கடிச்சவர் சார். மாணிக் தாக்கூர் அவருடைய அரசியல் வரலாறுனா காங்கிரஸில் இன்றைக்கி ஒரு முக்கிய புள்ளி அவர். அகில இந்திய காங்கிரஸில் ஒரு முக்கிய, தமிழ்நாடு காங்கிரஸை எடுத்துக்காதீங்க, அகில இந்திய காங்கிரஸில் ஒரு முக்கியமான புள்ளி மாணிக் தாக்கூர். கடந்த காலத்தில் அவர் வந்து தொடர்ச்சியாக வெற்றி பெறாரு. இன்னொன்று கேட்டால் வைகோ அவர்களை தோற்கடிச்சார். அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு வந்து ஒரு கிலியை ஏற்படுத்தியிருக்காரு சொன்னால் விஜயகாந்த் மகன்றதை வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு விஜய் பிரபாகர். இதைத்தான் நம்ம பார்க்கணும்.
ஸோ எனக்கு தேவையான காஸ்டியூம்ஸ் எல்லாமே நான் வேலவன் ஸ்டோர்ஸில் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். பியூட்டிஃபுல்லாக காஸ்டியூம்ஸ் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உஸ்மான் ரோட்டில் இருக்க வேலவன் ஸ்டோர்ஸை விசிட் பண்ணுங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.